அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, கந்த சஷ்டி விரதம் ஐந்தாம் நாள் உங்கள் குடும்பத்திற்கு வருமானம் உயர, பணம் சேமிப்பாக தங்க தேங்காய் பரிகாரம். இந்த வருடம் சஷ்டி விரத நாளில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பரிகாரம் மிக எளிமையான முறையில் உங்களுக்காக சொல்லிகிட்டு இருக்கோம். நம்பிக்கையோடு செய்யுங்க. பல பேர் அதை செய்து உங்களது உணர்வுகளை எங்களிடம் பகிர்ந்து கொள்கின்றீர்கள். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது அதை கேட்பதற்கு. அந்த வகையில் ஐந்தாம் நாள் பரிகாரத்தை பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு தகவல். திருச்செந்தூர் முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்த புனிதமான இடம். வெற்றியின் நாயகனாக காட்சி தரக்கூடிய திருச்செந்தூர் முருகனை வணங்கினால், அவரது பரிபூர்ணமான சித்தியை நீங்கள் பெற்றுவிட்டால் உங்களுக்கும் எல்லா விஷயத்திலும் வெற்றிதான். எனவேதான் இந்த ஆண்டு சூரசம்ஹாரம் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறும் அன்று திருச்செந்தூர் முருகக் கடவுளின் தெய்வ உபாசனையை மிக எளிமையான முறையில் ஏழு பாடங்களாக வாட்ஸ்அப் மூலமாக தரப்போகின்றோம். அன்று சூரசம்ஹாரம் முடிந்தவுடன் மானசீக தீட்சையும் தரப்போகின்றோம். இந்த அற்புதமான உபாசனை எடுத்துக்கொள்ள விருப்பம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு திருச்செந்தூர் முருகன் ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் வழங்கப்படும். சஷ்டி விரதத்தின் ஐந்தாம் நாள் இருபத்தி ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது முருகப்பெருமான் ஆலயத்திற்கு தேங்காய் ஒன்றோ அல்லது மூன்றோ வாங்கி தானம் தர வேண்டும். முடிந்தால் அதை செய்யுங்கள். அல்லது சுவாமி எங்களால் கோவிலுக்கு போக முடியல அப்படிங்கிற சூழல் இருக்கவங்க உங்கள் வீட்டில் முருகப்பெருமான் படம் வச்சுருப்பீங்கள, அல்லது சிலை வச்சுருப்பீங்கள, அல்லது வேல் வச்சுருப்பீங்கள, அதற்கு முன்பாக ஒரு தேங்காயை நன்றாக எடுத்து அதை இரண்டாக உடைத்து இரண்டு புறமும் சிறிது குங்குமம் தடவி முருகப்பெருமான் படத்திற்கு முன்பாக வைத்து உங்களது பிரார்த்தனையை வேண்டுதலை வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயம் அது சாத்தியமாகும். உங்கள் குடும்பத்திற்கு வருமானம் உயரும். அற்புதமான மிக மிக எளிமையான பரிகாரம் செய்து பயன்பெறுங்கள். ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் அல்லது பூஜையெல்லாம் முடிந்த பிறகு அந்த தேங்காயை எடுத்து நீங்கள் பிரசாதமாக ஏதாவது தயார் செய்து வீட்டில் இருக்க அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொடுங்க. நல்லதே நடக்கும். அன்பு சொந்தங்களே, இந்த ஆடியோவை ஒரு பத்து பேருக்காவது பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு அற்புதமான அறிவிப்பு. பல ஆண்டுகளாக பல சகோதர சகோதரிகள் எங்களிடம் வைத்த வேண்டுகோள், ஸ்ரீசக்கர உபாசனை மிக தெளிவாக எளிமையான தமிழில் எங்களுக்கு கற்றுத்தாருங்கள் அப்படின்னு. அந்த அற்புதமான உபாசனை நான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருக்கார்த்திகை தீபம் அன்று எடுக்கப் போகின்றேன் வாட்ஸ்அப் மூலமாக. விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.